வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்னைக்கு வந்து நம்ம மதுரைக்குள்ள ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். நம்ம பார்க்க தவறுன்னு ஒரு இடத்துக்கு போகிறோம். ஏன்னா இது பொங்கலுக்கு முன்னாடி இவங்க ஸ்டால் போட்டாங்க. ஆனால் இப்போ தான் நம்ம கண்ணில் பட்டுச்சு. சரி, நம்மளை மாதிரி பார்க்காதவங்க இருந்தாங்கன்னா போகட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாருங்கள் விலையெல்லாம் கேட்டோம்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப கம்மி ரேட்டில் இங்கே வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. சரி வாங்க, அந்த ஸ்டாலுக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பேசிக்கிட்டே அப்படியே வந்து பாருங்கள். உள்ள என்ட்ரி ஆனுமே ஃபுல்லாக வந்து லேடிஸ் செக்மெண்ட்டு, அவங்களுடைய டாப்ஸு எல்லாமே இந்த சைடு இருந்துச்சு.
ஓகே ஓகே.
349 ரூபா, 249 ரூபா அந்த மாதிரி.
அந்த லிஃப்ட்ல இருந்து
இதில் என்ன பியூட்டினா, இப்போ 249 ரூபா போட்டிருந்தாலும் குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா அது வந்து 300 ரூபா, 350 ரூபா, 500 ரூபா வரைக்கும் இருக்குது அந்த டாப்ஸு. ஆனால் போர்டு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்களேன், இந்த இது பார்த்தீங்கன்னா 329 ரூபாய்க்கு இந்த இது டாப்ஸ் கிடைக்குது. வெரைட்டி பிரியர்கள் வித்தியாச வித்தியாசமாக போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம்.
சூப்பர்ப்பா.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ரேட்டு தான் இங்கே இருக்குது. கொஞ்சம் ரேட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கணிசமாக தான் இருக்குது. கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இப்போயே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம பொங்கலுக்கு முன்னாடி நம்ம போயிருந்தோம்னா எவ்வளோ கலெக்ஷன் அள்ளியிருக்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். 149 ரூபாய்க்கெலாம் இது இருக்குது பேண்ட்டு. லேடிஸ்க்கு நிறையா வச்சுருந்தாங்க. காலேஜ் பொண்ணுங்கள்லாம் அள்ளிட்டு போயிடலாம், நல்லா இருந்துச்சு. டெய்லி ஒரு ட்ரெஸ்ஸாக போடலாம். இந்த இதெல்லாம் வந்து 399 ரூபா ஐட்டங்கள், 499 ரூபா ஐட்டம். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்படுதுங்க. வெளியில் போர்டை பார்த்து நம்ம மயங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உள்ளே வந்து உண்மை நிலவரத்தை நான் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். வேறு யூடியூபர்ஸ் யாரும் போட்டிருக்காங்களான்னு தெரில, நானும் பார்க்கல. நான் தவற விட்ட அந்த ஒரு இதை வந்து நீங்கள் விடக்கூடாதுன்றதுக்காக இந்த பதிவு. தற்செயலாக வந்து நான் விகாசா ஸ்கூல் பக்கம் போயிருந்தேன். ஊமச்சி குளத்தில் இருக்கிற விகாசா ஸ்கூல், அங்கே ஸ்கூல் போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்போ தான் இந்த இதை பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆடு பார்த்துருந்தேன், இந்த மாதிரி மாபெரும் விலை குறைப்பு பொருட்கள் அப்படின்னு. சரி வா, உள்ளே போய் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம், பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் கொஞ்சம் போட்டு விடுவோம் அப்படின்றதுக்காக தான் அப்படியே உள்ளே வந்தோம். ஃபஸ்ட்டு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் தான். உண்மையிலே சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா அள்ளிக்கிறலாம். ஆனால் காசு மட்டும் கொண்டு வந்துருங்க, மறந்துடாதீங்க. 59 ரூபா, 69 ரூபாய்க்குலாம் இருக்குது. கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும் அதெல்லாம். சும்மா நம்ம ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி இருக்கும்.
பசங்களுக்கு டிஷர்ட் நல்லா இருந்துச்சுங்க. 250 ரூபாய்க்கு நல்ல டிஷர்ட்டு, பியூர் காட்டன் மாதிரி இருக்குது நல்லா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேரளா சேர்ந்த ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனம் தான் அது. இப்போ ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. பசங்க ஃபுல்லாக மலையாளி தான்.
রেটটি সব বাঁচান লাগবো, আগে লাগাই লই বাদে আমি জিনিসের দিবে আমি তোমরা পয়সা দিবে।
400 ரூபாய்க்கு நல்ல சட்டை எடுக்கலாம். ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு நல்ல ஜீன்ஸ் இருந்தது. ஆனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் தான். இந்த டிஷர்ட்லாம் சூப்பரான டிஷர்ட்டு, நல்லா 349 ரூபா தான் போட்டிருந்தாங்க.
আমি জিনিসটা আমি বাচ্চা দিব বাদে।
இது 249 ரூபாய்க்கு டிஷர்ட் இருக்குது. ஷர்ட்டு 450 ரூபாய்க்கு இருக்குது. ஏன்னா தையக்கூலியே 450 ரூபாங்க சட்டைக்கு. நம்மளுக்கு அந்த இதில் வந்து நம்மளுக்கு ஒரு சட்டை கிடைக்கிது, நம்மளுக்கு நல்லாவும் இருக்குது. தேடணும், ஏன்னா கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதனால் நம்ம தேடி தேடி தான் நம்ம எடுக்கணும். இந்த டிஷர்ட்லாம் பாருங்கள், 350 ரூபா. 600 ரூபான்றப்போ கொஞ்சம் அதுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குது. நீங்களும் மிஸ் பண்ணியிருந்தா வந்து பாருங்கள். பரவாயில்ல, ஓகே வாங்கலாம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம போடுறோம்னு நினச்சோம்னா கண்டிப்பாக போட்டுக்கலாம். 99 ரூபாய்க்கு பாருங்களேன் ட்ராக்கு. ஆனால் சின்ன பசங்க தான், அந்த 10வது படிக்கிறவங்க 8வது படிப்பாங்க இல்லை. நமக்கெல்லாம் போனோம்னா 230 ரூபா என்னமோ வந்துச்சு. ட்ராக்கும் எடுக்கலாம் குட்டி பசங்களுக்கு. நமக்கு வந்து ரேட்டு வந்து 250 ரூபா, 299 ரூபாய்க்கு கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இல்லை கேரளா பாய்ஸ் அங்கே விற்காததெல்லாம் கொண்டு வந்து இங்கே தள்ளிட்டாங்களான்னு தெரில. நான் பொங்கலுக்கு முன்னாடியே போட்டாச்சு. இன்னும் 10 நாள் இருக்குங்க. இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21. இன்னும் ஒரு வாரம் இருக்குது. பிப்ரவரி 28 வரைக்குமே இருக்குது, ஒரு வாரம் இருக்குது. நீங்கள் போய் கலெக்ஷன் பார்த்துக்குங்க. 549 ரூபாய்க்கு பேண்ட்டு, ஜீன்ஸு, லைக்ரா ஜீன்ஸ் தான். பேண்ட்டு பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது. 3/4, அப்புறம் வந்து ஃபுல் அது ஒயிட் கலெக்ஷனு, எல்லாமே ஒயிட்டு. இந்த 79க்கு வந்து சின்ன ஆஃப் ட்ராயர் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் 179க்கு 3/4 மாதிரி அது கிடைக்கும். பர்முடாஸு, ஷார்ட்ஸு, ஜட்டி பனியன் எல்லாமே இருக்குங்க. ஆனால் பிராண்டட் இல்லை, அவங்க பிராண்டடு. என்ன அவங்க வந்து கேரளா பிராண்டட்னா அந்த அவங்க அந்த குவாலிட்டி தான் இருக்குது. நம்ம போய் ஜாக்கி ஜட்டி தான் வேணும் அப்படின்னு போனோம்னா இங்கே தேட முடியாது, இங்கே கிடைக்காது, இருக்காது. மேட்டு என்ன ஒரு பியூட்டினா ஒரு 6 கவுண்டர் வச்சுருக்காங்க. 6 கவுண்டர் வந்து அப்படியே பில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்மளை லேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. டிலே இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியுது. நம்ம பார்த்து செலக்ட் பண்ணிட்டோம்னா ஓகே. நான் பார்த்து பிரமிச்சதுன்னா இந்த லைன் தானுங்க. 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா அந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு செம்ம அழகான கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம். நமக்கு வாங்குகிறோமோ இல்லையோ, குழந்தைகளுக்கு அதாவது பார்ன் பேபிலேருந்து 2 வயசுலேருந்து இருக்க பசங்களுக்கு 5 வயசுக்குள்ள வரைக்கும் வாங்கலாம். இந்த சைடு மேல் பேபியாக இருந்தாலும் சரி, ஃபீமேல் பேபியாக இருந்தாலும் சரி, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டிசைன் டிசைனாக பாப்பாவை அப்படியே அழகுபடுத்தி பார்த்துக்கிற வேண்டியதான். ஆனால் ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுங்க. நமக்கு கூட கொஞ்சம் காஸ்ட்லின்னு வைங்க. ஏன்னா இப்போ ஒரு 600 ரூவாய்க்கு நம்ம எடுக்கிறோம்னு வைங்க, அது நார்மல் பேண்ட்டு தான் இருக்குது. ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணலாம், 6 மாதம் யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாது. ஒரு 1500 ரூபா, 2000 ரூபான்னு கொஞ்சம் பிராண்டடில் எடுத்தால் தான் நம்ம லைஃப் லாங் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே பாருங்களேன். லுங்கி, ஜட்டி பனியனு எல்லாமே இந்த சைடு இருக்குது. இதெல்லாம் 49 ரூபா தாங்க. கொஞ்சம் பொறுமையாக செலக்ட் பண்ணணும். இங்கே பாருங்கள் பாப்பாக்கள்லாம், பசங்களுக்கு இன்னர் வேர்ஸு, சின்ன சின்ன குட்டி குட்டி இது. லாஸ்ட்டு செக்மெண்ட் ஃபஸ்ட்டு வந்து உமனு, ஜென்ஸு அப்படி தனித்தனியாக அப்படியே வருது. வந்ததுக்கப்புறம் நத்த ரோடு திருப்பாலையில் இருக்குங்க.
நம்ம நத்தம் ரோடு போகிறோம்ல, பைபாஸ் மேலே பாலம் போட்டிருக்காங்களே, அதுக்கு கீழே திருப்பாலையில் இந்த ஸ்டோர் வந்து போட்டிருக்காங்க, இந்த ஸ்டாலு. இது வந்து ஜனவரி 1லேருந்து இன்றைக்கி 28ஆம் தேதி வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக குழந்தைகளுக்கு தாராளமாக நம்பி போகலாம். நமக்கு வந்து கொஞ்சம் குவாலிட்டி பார்த்து இது பண்ணுறதுனால கொஞ்சம் யோசித்து நம்ம செய்யலாம். பார்த்துருப்பீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் வாங்கிக்கிங்க. நம்மளும் கொஞ்சம் நமக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நம்மளும் கிளம்புறோம். டைம் டிலே ஆகலை, ஏன்னா ரொம்ப நேரம் நிற்கலை. டக்கு டக்கு டக்குன்னு பில் போட்டு டக்கு டக்குன்னு வெளியேறிடுறோம். இந்த மாதிரி போய் பார்த்தவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திப்போம்.